السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுகு நேர தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய வேத வரிகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த சபையிலே நாம் எல்லாம் பங்கெடுத்திருக்கின்றோம். இந்த அருமையான வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, நேற்றைய தினம் சூரா அல் வாக்கியா என்ற அத்தியாயத்துடைய இருபத்தி நான்காவது வசனம் வரை செய்திகளை நாம் தெரிந்து கொண்டோம். அன்புக்குரியவர்களே, மறுமை நாளிலே தகுதியால் முந்தியவர்கள், மறுமையில் முந்தியவர்கள், முந்திக் கொண்டோர் ஏராளமான நற்காரியங்கள் செய்து இறைவனுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய அவருடைய இன்பங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தில் எப்படியெல்லாம் வைத்திருக்கின்றான் என்ற அந்த வசனங்களை நாம் பார்த்தோம். அதிலே இறுதியாக அந்த தகுதியால் முந்தியவர்கள், மறுமையில் முந்தியவர்கள், முந்திக் கொண்டோர், அவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அந்த சொர்க்கத்தில் அவர்கள் இருக்கக்கூடிய தருணத்தில் லா யஸ்மஊன ஃபீஹா லகுவன் வலா தஅசீமா இல்லா கீலன் சலாமன் சலாமா. இருபத்தி ஐந்தாவது வசனம், சூரா அல் வாக்கியாவுடைய இருபத்தி ஐந்தாவது வசனம், இருபத்தி ஆறு. அந்த முந்திக் கொண்டோர் சொர்க்கத்தில் இருப்பாங்க. அங்கு அவர்கள் வீணானதையோ பாவமானதையோ செவியுற மாட்டார்கள். சொர்க்கத்துல எந்த ஒரு வீணான காரியம் இருக்காது, பாவமான சொல்லு கூட அங்க இருக்காது. அங்க அப்ப என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்லா கீலன் சலாமன் சலாமா, அங்கு அவர்கள் மாறாக சலாம் சலாம் என்ற சொல்லையே செவியுறுவார் செவியுறுவார்கள். அமைதி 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 தான். அங்க கூச்சல் குழப்பம் வீணான காரியம் பாவமான காரியம் எதுவுமே அங்களுக்கு என்ன செய்யாது, அங்க இருக்காது என்று இந்த முந்திக் கொண்டோர் குறித்து அல்லாஹ் என்ன செய்யலாம் பேசுகிறான். அதை இது முதல் சாரார். இன்ஷா அல்லாஹ் இந்த சாரார்ல ஒருவராக நாம் என்ன செய்யணும் இருக்கணும். அதற்காக வல்ல இறைவனிடத்தில் நாம் துவா செய்வோம். அடுத்த சாரார் யாரை பத்தி எல்லாம் பேசுறான்? வ அஸ்ஹாபுல் யமீன் மா அஸ்ஹாபுல் யமீன், வலப்புறத்தார். வலப்புறத்தார் என்றால் யார் என்று அல்லாஹ் இப்படி கேட்டுட்டு அவர்கள் குறித்து அல்லாஹ் பேசுறான். இதுல இன்னொரு செய்தி நாம பார்க்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைச்சிட்டு அவருடைய முதுகிலிருந்து அவருடைய வழித்தோன்றலை அல்லாஹ் எடுத்தான். ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தை என்ன செஞ்சான், எடுத்துட்டு அப்போது ஒரு குறிப்பிட்ட அந்த வழித்தோன்றலை பார்த்து அல்லாஹ் சொல்றான், இவர்களெல்லாம் சொர்க்கத்துரியவர்கள். அல்லாஹ் தீர்மானிச்சிட்டான். ஆதம் அவருடைய முதுகிலிருந்து அவருடைய வழித்தோன்றலை அல்லாஹ் படைச்சு படைச்சு எடுத்து ஒரு குறிப்பிட்ட சாராரை பார்த்து இவர்களெல்லாம் சொர்க்கவாசிகள் என்று சொல்லிட்டு இதை நான் பொருட்படுத்த மாட்டேன் என்று என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதை நான் பொருட்படுத்த மாட்டேன். அடுத்தது இன்னொரு ஒரு வழித்தோன்றலை பார்த்து இவர்களெல்லாம் நரகத்துக்குரியவர்கள், இதையும் நான் என்ன செய்ய மாட்டேன், பொருட்படுத்த மாட்டேன். ஏன்னா அதிகாரம் அவனுக்குரியது, அவன் என்ன வேணாலும் செய்வான். அப்ப இந்த செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு முடிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட நபித்தோழர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. சொர்க்கவாசிகள் அல்லாஹ் முடிவு பண்ணிட்டான், நரகவாசிகள் அல்லாஹ் முடிவு பண்ணிட்டான். அப்போ சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அப்ப நாங்க எப்படி அமல் செய்வோம், நாங்க எப்படி அமல் செய்வோம் அப்படி கேட்டதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, விதியின் பிரகாரமே நீங்கள் அமல் செய்வீர்கள், விதியின் பிரகாரம் தான் நீங்க செய்விய அமல் செய்வீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி இப்னு ஹிப்பான்ல ஹாக்கிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அன்புக்குரியவர்களே, இது ஒரு துணுக்கு செய்தியாக உங்களுக்கு நான் சொல்றேன். அடுத்தது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வலப்புறத்தாருடைய இன்பங்களை பத்தி அல்லாஹ் பேசுறான். எப்படி சொல்லி காட்டுறான்? இவர்களுக்கு சொர்க்கம் தான், இவர்களுக்கு என்னதான், வடப்புறத்தாருக்கும் சொர்க்கம் தான். ஆனா மேற்சொன்ன அந்த முந்தி கொண்டு இருக்காங்களே அவங்களுக்கு டாப், அவங்க ரொம்ப தகுதியால் முந்தியவர்கள். இவர்கள் குறித்து அல்லாஹ் பேசுறான், ஃபீ சித்ரின் மஹ்தூத் வ தல்ஹிம் மம்தூத் வ லில்லிம் மம்தூத் வ மாயிம் மஸ்கூப் வ ஃபாகிஹத்தின் கஸீரா லா மக்தூஅத்தின் வலா மம்னூஆ வ ஃபுருஷின் மர்ஃபூஆ. இவர்கள் எப்படி இருப்பார்கள்? இவர்கள் சொர்க்கத்தில் இருப்பார்கள். அந்த சொர்க்கம் எப்படி இருக்குன்னா, முள்ளில்லாத இலந்தை மரத்தின் அருகில் உள்ள, முள்ளில்லாத இலந்தை மரத்தின் அருகில் உள்ள அடுக்கடுக்கான குவளைகள் தொங்கும் வாழை மரத்தின் அருகிலும், நீட்டப்பட்ட நிழலிலும், ஓடிக்கொண்டிருக்கும் நீர் ஊற்றிலும் அவர்கள் தங்கு தடையின்றி கிடைக்கும் பழங்களுக்கு அருகிலும் உயரமான விரிப்புகளிலும் அவர்கள் இருப்பார்கள். அல்லாஹ் வலப்புறத்தாரை குறித்து பேசுறான். முள் இல்லாத இலந்தை மரத்தின் அடியிலும், குலைகள் தொங்கக்கூடிய வாழை மரத்தின் அருகிலும், அது மாதிரி அது அதே போல நிழல், ஓ அதாவது நீட்டப்பட்ட நிழலிலும் ஓடிக்கொண்டிருக்கும் நீரின் அருகிலும் தங்கு தடையின்றி தாராளமாக கிடைக்கும் ஏராளமான பல குலைகளின் அருகிலும் அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் என்ன செய்றான், வலப்புறத்தார் குறித்து பேசுகிறான். அன்புக்குரியவர்களே, இந்த இழந்த மரம் மரம் சொல்றான், இழந்த மரம் அல்லாஹ் சொல்றான்ல, இது குறித்து ஒரு கிராமவாசி அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கிறாங்க. பொதுவாக இந்த கிராமவாசிகள் இருக்காங்களா இல்லையா, இவங்க ஏராளமான கேள்விகளை ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனாலே நபித்தோழர்கள் சொன்னார்கள், இந்த கிராமவாசிகள் மூலமாக நாங்க நிறைய செய்திகளை தெரிஞ்சுக்கணும். அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய பதில், இவர்கள் மூலமா தான் நாங்க என்ன செஞ்சோம், ஏராளமான செய்திகளை கேட்டு தெரிந்து கொண்டோம் என்று அவங்க சொல்றாங்க, நபித்தோழர்கள் சொல்றாங்க. அப்போ ஒரு முறை ஒரு கிராமவாசி ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, சொர்க்கவாசிகளுக்கு தொந்தரவு தரக்கூடிய ஒரு மரம் ஒண்ணு இருக்கு நான் கருதுறேன். அல்லாஹ் சொர்க்கவாசிகளுக்கு தொந்தரவு இழந்த மரம்னு சொல்றான், அந்த இழந்த மரம் வந்து தொந்தரவு தரக்கூடிய ஒரு மரமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறான். எப்படிப்பா சொல்ற அப்படின்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அவங்ககிட்ட கேட்கிறாங்க, எப்படி சொல்ற, அதுல முள்ளு இருக்குமே அப்படிங்கிறாங்க. இவரை புரியாம என்ன செய்றாரு, ஏன்னா இழந்த மரத்துல முள்ளு தானே இருக்கும், முள்ளு இருக்குமே, அது தொந்தரவா தானே இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ நினைக்கிறது தப்பு, அங்க இருக்கக்கூடிய இழந்த மரத்து என்ன இருக்காது, முள் இருக்காது. அதுக்கு பதிலா என்ன செஞ்சிருவானா, இழந்த மரத்துல முள் இருக்கிற மாதிரி அங்கெல்லாம் என்ன செய்வான், இழந்த மரத்துல முள் இருக்கக்கூடிய இடத்துல எல்லா இடத்துலயும் எல்லாம் பழங்கள் எல்லாம் வச்சிருவான், பழம் தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அது எப்படிப்பட்ட பழங்கள் சொல்றாங்க ரசூலுல்லாஹ், எழுபத்தி ரெண்டு வகையிலான நிறம் கொண்ட பழங்கள் இருக்கும். எழுபத்தி ரெண்டு கலர்ல இருக்குமா பழம். இழந்த மரத்துல பழம் எப்படி இருக்கும், எழுபத்தி ரெண்டு கலர்ல, ஒரு கலர் இன்னொரு கலர் மாதிரி இருக்காது அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். எழுபத்தி ரெண்டுமே டிஃபரெண்டா இருக்கும் அப்படின்ட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இழந்த மரத்தை குறித்து இங்க சொல்லி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு செய்தி ரசூலுல்லாஹ் இந்த இடத்த சொல்றாங்க, அதாவது நீட்டப்பட்ட நிழலில் இருப்பார்கள் அல்லாஹ் குர்ஆன் சொல்றான்ல, அது என்ன நீட்டப்பட்ட நிழல்? இப்ப ரெண்டு நாளா கிளைமேட் நம்ம பார்த்தோமா இல்லையா, எவ்வளவு ஜம்முன்னு இருக்கு, ஊட்டி கொடைக்கானல் இந்த மாதிரி இருக்கு. சில பேர் கூட நினைக்கிறாங்க இப்படியே இருந்துட்டா கூட நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அப்படியே இருக்குமா? இங்க இருக்காது. வெயில் வரும், மழை வரும், காத்து வரும், புயல் வரும், எல்லாம் வரும். இது இந்த உலகத்துடைய தட்பவெட்ப சூழல். ஆனால் நாளை மறுமையில சொர்க்கத்துல சொர்க்கவாசிகள் போயிட்டாங்கன்னா அங்க என்ன செய்ய மாட்டாங்க? கடுமையான குளிர்ச்சியை பார்க்க மாட்டாங்க, அதிகமான வெப்பத்தை பார்க்க மாட்டாங்க. அங்க எப்பவும் என்னதான் மிதமான ஒரு கால சூழல் தான், அந்த அளவுக்கு ரம்மியமான ஒரு சூழல். அதுல என்ன செய்வாங்க? நீட்டப்பட்ட நிழலில் அவர்கள் இருப்பார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் இந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க, அதாவது நாளை மறுமை நாள்ல சொர்க்கத்துல ஒரு மரம் ஒன்று இருக்கும். சொர்க்கத்துல ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்துடைய நீழல் நிழல் நீண்டதாக இருக்கும். எந்த அளவுக்கு நீண்டதாக இருக்கும்? ஒருவர் நூறு வருஷம் பயணம் செஞ்சாலும் அந்த நிழல் முடியாது அப்படிங்கிறாங்க. நூறு வருஷம் ஒருத்த பயணம் செஞ்சா எந்த தூரத்தை கடப்பானோ அதை விட தூரமா இருக்க என்ன செய்யும் அந்த நிழல் இருக்கு என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க இந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க. இதெல்லாம் யாருக்கு? வலப்புறத்தாருக்கு. வலப்புறத்தாருக்கு இந்த சுகங்களை கொடுக்கிறான். அடுத்த இன்னும் சுகங்களை கொடுக்கிறான் பாருங்க. இன்னா அன்ஷஅனாஹுன்ன இன்ஷா ஆ ஹூருல் ஈன் எனும் அக்கன்னியரை நாமே சிறப்பு படைத்த படைப்பாக படைத்துள்ளோம். ஃபஜஅல்நாஹுன்ன அபுகாரா உருபன் அத்ராபா, அவர்களை கன்னியராகவும் கணவரை நேசிப்போராகவும் சம வயது உடையராகவும். நல்ல கவனமா கேட்கணும். அவர்களை அந்த ஹூருல் ஈன்களை எப்படி நாம படைச்சிருக்கோம் சொன்னா கன்னியராகவும் சம வயது உடையவராகவும் கணவர்களை நேசிப்போராகவும். இந்த உலகத்துல என்ன செய்வாங்க? ஒரு நேரத்தில் நேசிப்பாங்க, ஒரு நேரத்துல வெறுத்துருவாங்க, விட்டுட்டு ஓடியே போயிடுவாங்க. நீயும் வேணா உன் வாழ்க்கை வேணான்னு போயிடுவாங்க. ஆனா சொர்க்கத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய துணை எப்படி இருப்பாங்க? சம வயது நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, அதே மாதிரி கண்ணியராக இருப்பாங்க என்று அல்லாஹ் என்ன செய்றான் சொல்லி காட்டுறான். இதுதான் வலது புறத்துக்கு வலது புறத்தாருக்குரியதாகும் என்ன அல்லாஹ் என்ன செய்றான்? லி அஸ்ஹாபில் யமீன், இந்த வலப்புறத்தார் குறித்து அல்லாஹ் முடிக்கிறான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இந்த இடப்புறத்தார் யார் என்பதை என்ன செய்வோம், தெரிஞ்சு கொள்வோம். இந்த இந்த ஹூருல் ஈன்கள் சம்பந்தமாக இன்னொரு செய்தி நம்ம பார்க்கணும். அன்புக்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு, பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சொர்க்கவாசியான ஒரு மனிதர் சொர்க்கவாசியான ஒரு மனிதர் உண்பதிலும் குடிப்பதிலும், நல்ல கவனமா கேட்கணும், சாப்பிடக்கூடிய விஷயத்திலையும் குடிக்கக்கூடிய விஷயத்திலையும் ஆசை கொள்வதிலும் உடலுறவு கொள்வதிலும் நூறு மனிதர்களின் ஆற்றல் வழங்கப்படுவார். நூறு மனிதருடைய ஆற்றல் சொர்க்கவாசி கொடுக்கப்படும். இப்ப நாம இங்க ஒருத்தர் வச்சுக்கலேன், நம்ம எந்த அளவுக்கு சாப்பிடுவோம், எந்த அளவுக்கு குடிப்போம், எந்த அளவுக்கு ஆசை வைப்போம், எந்த அளவுக்கு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவோம், இது மாதிரி நூறு மனிதர்களுடைய பவர் என்ன செய்யப்படும், சொர்க்கவாசி கொடுக்கப்படும். அந்த அடிப்படையில் தான் அவர் இருப்பாரு அப்படின்னு என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி சாப்பிட்டாங்கன்னா அப்ப மலஞ்சலம்லாம் எப்படி கழிக்கிறது, அப்ப அவங்களுடைய அந்த இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்கும் பொழுது, மலஞ்சலம் அங்க கழிக்க மாட்டாங்க. அவங்க சாப்பிட்ட உடனே அவருடைய உடலிலிருந்து நறுமணம் கமலக்கூடிய கஸ்தூரி வியர்வை வரும். அது அவங்களுடைய அந்த இதுல ஒண்ணுமில்லாம ஆக்கிடும். அடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. சாப்பிட்ட உடனே என்ன செய்யும்? வியர்வை கொட்டும். அதுக்கப்புறம் என்ன ஆயிடும்? நார்மல் ஆயிடுவாங்க, திரும்ப சாப்பிடுவாங்க. இன்னொரு வாயத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஒரு ஏப்பம் ஒண்ணு விடுவார்கள். சாப்பிட்ட உடனே ஒரு ஏப்பம், அது விட்ட உடனே என்ன ஆயிடும்? ரெண்டாவது எம்டி ஆயிடும், திரும்ப சாப்பிடலாம். அங்க மலஞ்சலம் கழிக்கக்கூடிய பிரச்சனை இல்லை. அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, அங்கு அவர்களுக்கு இயற்கை தேவை எதுவும் ஏற்படாது. அவர்களுடைய உடலிலிருந்து வழியக்கூடிய அந்த கஸ்தூரி வியர்வை அதை அவங்களுக்கு சரி செஞ்சிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க. இந்த இடத்தை சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, இது போன்ற சுகபோகங்களை எல்லாம் என்ன செய்றான்? வலப்புறத்தாக்கு கொடுக்கிறான் என்று இந்த வாக்கிய அத்தியாயத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் அடுத்தடுத்த வசனமுடைய விளக்கங்களை பார்ப்போம். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.